நாகவரே, நான் உங்களிடம் மனம் விட்டு பேச விரும்புகிறேன். கிருஷ்ணதேவராயராக அல்ல, என் நீண்டகால நண்பன் நாகவராக. அனுமதி உண்டா?
அனுமதி கேட்பதற்கு நண்பனுக்கும் அழகல்ல, மன்னனுக்கும் அழகல்ல. அது எடுத்துக்கொள்ள வேண்டிய உரிமை.
நல்லது. நான் சுற்றி வளைத்து பேச விரும்பவில்லை, நேரடியாகவே வருகிறேன். நந்தினி யார்? அவளை பற்றிய ரகசியங்கள் இது எத்தனை பேருக்கு தெரியும்?
தாங்களும் அறிவீர்கள், நானும் காளிங்கராயரும் அறிவோம்.
ராஜ நர்த்தகி அந்த பச்சிளம் சிசுவை என்னிடம் கொடுத்து, என் குல வழக்கப்படி இது வளர்க்க வேண்டாம், உயர்குலப் பெண்ணாக வளர்க்கப்பட வேண்டும் என்று வேண்டுகோளை விடுத்தார். நானும் அதை ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையுடன் அந்த பொறுப்பை உங்களிடம் ஒப்படைத்தேன்.
அரசே.
இல்லை, நான் நண்பர்.
நண்பரே, தாங்கள் கவலை இதுவரை காக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. காளிங்கராயரின் பொறுப்பில் நந்தினி வளர்ந்தாலும் என் கண்காணிப்பில் சத்திரிய குல பெண்ணாக, உயர்குல பெண்ணாக அவள் வளர்ந்து கொண்டிருக்கிறாள்.
அது தொடர வேண்டும் என்பதுதான் இப்பொழுது என் கவலை.
இப்பொழுது என்ன நடந்து விட்டது தாங்கள் கவலைப்படும் அளவிற்கு?
நந்தினியும் தங்கள் மகன் விஸ்வநாதனும் ஒருவரை ஒருவர் விரும்புவதாக நான் அறிகிறேன்.
உண்மைதான்.
இந்த காதலில் தவறேதும் இருக்கிறதா?
இல்லை.
காதல் என்பது இரு உள்ளங்களின் ஈர்ப்பில் இயற்கையாக வருவது. தரம் பார்த்து குலம் பார்த்து வருவதில்லை. பின் ஏன் அந்த இளம் உள்ளங்களை பிரிக்க நினைக்கிறீர்கள்?
கங்கையில் குளித்து காசி விஸ்வநாதரை தரிசித்து தவமிருந்து பெற்ற மகன் தாசி குலத்தில் சங்கமமாவதை நான் விரும்பவில்லை.
நாகவரே, நீங்கள் பேசிக் கொண்டிருப்பது விஜயநகர சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி கிருஷ்ணதேவராயரிடம்.
மன்னிக்க வேண்டும், எனது நீண்ட நாள் நண்பரிடம் பேசுவதாக நான் கருதிவிட்டேன்.
இருக்கட்டும், நண்பனாகவே பேசுவோம். அந்த பெண் மனம் கலங்குவதை தங்களால் பொறுத்துக் கொள்ள முடிகிறதா?
இல்லை.
அந்த பெண்ணின் நற்குணத்தில் களங்கம் இருப்பதாக நீங்கள் நினைக்கிறீர்களா?
இல்லை.
உங்கள் மகன் விஸ்வநாதனின் விருப்பத்திற்கு மாறாக இங்கே என்றாவது குறுக்கே நின்றதுண்டா?
இல்லை,
இன்னும் எத்தனை இல்லை இருக்கிறதோ அத்தனையும் அப்படியே இருக்கட்டும். அவர்கள் இணைவதற்கு வழி இருக்கிறதா?
இல்லை.
ஏன் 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 நாகமரே?
ராஜநர்த்தகி ஊர்மிளா தேவியின் வயிற்றில் வளர்ந்த பாவத்தை நந்தினி சுமந்து கொண்டிருக்கிறார்.
யார் கண்ணிலும் படாமல் அந்த குழந்தையை போற்றி போற்றி வளர்த்தீர்களே, அப்பொழுதே அந்த பாவம் கரைந்து விட்டது என்பது உங்களுக்கு மறந்து விட்டதா?
இல்லை, நந்தினியின் உடலில் தேவதாசியின் ரத்தம் ஓடுகிறது என்பதை தாங்களும் மறுக்க முடியாது.
<laughs> வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த நாமே அவளை மீண்டும் இருட்டுலகிற்கு தள்ளிவிடலாம், அப்படித்தானே?
அவள் எதிர்காலம் ஒளிமயமாய் இருக்கும்.
எங்கிருந்து ஒளி வரும்? விளக்கை மறைத்துக் கொண்டிருப்பதே தாங்கள் தானே? ம், பதில் கூறும்.
நண்பரே,
இல்லை, இப்பொழுது நான் அரசன்.
அரசே, அவளுக்கேற்ற சுந்தர புருஷனை நான் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறேன்.
<laughs> கை கட்டிய மலரை விட்டுவிட்டு வானத்து நிலவை கொண்டு வரப்போகிறீராக்கம்.
அரசே, என்னை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள்.
புரிந்து கொண்டேன் நாகமரே, புரிந்து கொண்டேன் உங்களின் சுயரூபம் இன்று. நீங்கள் என் மனதில் பச்சை பசுமையாக படர்ந்திருந்தல் இன்று சருகாய் உலர்ந்து விட்டீர். முறிந்தது நட்பு. போய்விடுங்கள், சற்று நில்லுங்கள். தாங்கள் விரும்பினால் மதுரை படைக்கு தலைமை ஏற்று இன்றே தென்திசை நோக்கி பயணிக்கலாம்.
எனக்கும் மாற்றம் தேவைதான். தாங்கள் ஆணையை ஏற்று இன்றே மதுரை படைக்கு தலைமை தாங்க செல்கின்றேன்.
யார் செய்த பாவம் யார் தலையில் விடிவது?
மாமன்னருக்கு சிரம் தாழ்ந்த வணக்கம்.
வாருங்கள் நாகமரே, உங்களைத்தான் நான் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறேன்.
நானும் தாங்களுக்காக தான் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
மதுரை மன்னன் சந்திரசேகர பாண்டியனிடமிருந்து தூதுவன் வந்திருக்கிறான். சோழ மன்னன் வீரசேகரன் பெரும் படையுடன் மதுரை நோக்கி சென்று கொண்டிருக்கிறான். நம்மிடம் படை உதவி கேட்கிறார் சந்திரசேகரன்.
இதை நான் எதிர்பார்த்ததுதான்.
எப்படி?
மன்னருக்கு ஒரு வேண்டுகோள்.
நாகமரே, இந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தின் மகா மண்டலேஸ்வரர் மட்டுமல்ல, சிறு வயது முதல் என்னுடன் நெருங்கி பழகிய தோழரும் கூட. இந்த சாம்ராஜ்யத்தின் எல்லை துங்கபத்திரை நதிக்கரையிலிருந்து குமரிக்கடல் வரை பரவி நிற்கிறது. இதில் தங்கள் பங்கும் உண்டு என்பதை நான் நன்கு அறிவேன். போர் காலங்களில் தாங்கள் வகுத்துக் கொடுத்த வியூகங்கள், பராக்கிரமமிக்க போர் தந்திரங்கள் இவையெல்லாம் மறக்கக்கூடியதா? தாங்கள் எது கூறினாலும் அது இந்த நாட்டின் நலம் கருதிதான் இருக்கும் என்பதை நான் நன்கு அறிவேன். தங்கள் மனதில் பட்டதை தாராளமாக கூறலாம்.
தாங்கள் ஆளுகைக்கு கீழ் பல அரசர்கள் ஆட்சி புரிகிறார்கள். அவர்களை சுதந்திரமாக ஆட்சி புரிய உரிமை தாங்கள் வழங்கியிருக்கிறீர்கள்.
<laughs> இதையெல்லாம் நான் அறியாதவனா? அறிந்தேதான் நாம் இதையெல்லாம் அனுமதித்துக் கொண்டு இருக்கிறோம். இந்த கிருஷ்ணதேவராயரின் நோக்கம் நாடுகளை வசப்படுத்தி ஆட்சி அதிகாரங்களை உரியவர்கள் கையிலிருந்து பறிப்பதல்ல. என் பாட்டனார் ஹரிஹரர் புக்கரனின் இலட்சிய கனவுகளை நிறைவேற்றுவதுதான். இது இந்து சாம்ராஜ்யம். இங்கே நாம் தான் இதை ஆள வேண்டும். நம் நாட்டு செல்வங்களை கொள்ளையடிக்கும் அந்நிய நாட்டு சுல்தான்களை நாம் கால் ஊன்ற அனுமதிக்க கூடாது. அவர்களுக்குள் எத்தனை முரண்பாடுகள், எத்தனை பிளவுகள் இருந்தாலும் அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. சுல்தான்களை உள்ளே விடாமல் வரவிடாமல் தவிர்க்கும் வரை இவர்கள் சுதந்திரத்தில் நாம் தலையிடாமல் இருப்பதையே நான் விரும்புகிறேன்.
மன்னனின் எதிர்பார்ப்பு என்ன என்று எனக்கு புரிகிறது. நானும் அதையே தான் நினைக்கின்றேன். பாண்டியன் மன்னனின் விவகாரத்தில் நான் என்ன செய்ய வேண்டும்? ஆணையிடுங்கள், உடனடியாக செய்து முடிக்கின்றேன்.
பெரும்படை ஒன்றை மதுரைக்கு செல்ல இன்றைய முற்பேற்பாடுகள் செய்யுங்கள். உடனே சோழ மன்னனுக்கு எச்சரிக்கை செய்தி அனுப்புங்கள். மதுரை படைக்கு தலைமை தாங்க நல்ல படைத்தலைவரை தாங்களே முடிவு செய்யுங்கள்.
உத்தரவு அரசே. எதையும் சாதுரியமாக முடிக்கும் ஆற்றல் மிகுந்த நமது படை தலைவர்களே ஒருவரான அரியநாதனை மதுரை படைக்கு தலைமை தாங்க தாங்கள் அனுமதிக்க வேண்டும்.
சரியான தேர்வு. அரியநாதரே மதுரை படைக்கு தலைமை வகிக்கட்டும். ஆவண செய்யுங்கள்.
உத்தரவு அரசே.
நாகமரே, காளிங்கராயரை சந்தித்தீர்களா?
அடிக்கடி சந்தித்துக் கொண்டுதானே இருக்கின்றேன்.
நந்தினி எப்படி இருக்கிறாள்?
இப்பொழுது வளர்ந்துவிட்ட பெண்ணாக அல்லவா இருப்பாள்?
அச்சு அசலாக அவள் தாயின் உருவில் வளர்ந்திருக்கிறாள். காண்போர் கவரும் கவர்ச்சி கன்னியாக அவளை வளர்த்திருக்கிறார் காளிங்கராயர். தாங்கள் ஆணையிட்டால் இங்கு அழைத்து வரச் செய்கின்றேன்.
வேண்டாம் வேண்டாம், நந்தினிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் சரியாக செய்ய வேண்டும். அதுதான் இப்பொழுது என் கவலை.
<laughs> மன்னரின் கவலை எனக்கு நன்றாக புரிகிறது. ஆணையிடுங்கள். உரிய நேரத்தில் உரியதை செய்ய நான் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
அரசே, தாங்கள் என்னை ரகசியமாக வரச் சொன்னீர்களாமே, எதற்காக?
என் உள்ளம் கவர்ந்தவளே, என் அரசாட்சிக்கும் அந்தரங்கத்திற்கும் சுமைதாங்கியா இருந்தவளே, நான் இதுவரை உனக்கு எதுவும் செய்ததில்லை. நீயும் என்னிடம் எதையும் கேட்டதில்லை. நான் உனக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். தாராளமாக கேள், என் மனமார்ந்து கேள்.
அரசே, தங்கள் அன்பு ஒன்றே எனக்கு போதும். அதை தவிர வேறு என்ன வேண்டும் எனக்கு? இந்த கைகளில் தவழ் இந்த குழந்தை நமது பொக்கிஷம். இதைவிட சந்தோஷம் வேற என்ன வேண்டும்?
நீ என்னிடம் தாராளமாக கேட்க வேண்டும் என்பதுதான் என் ஏக்கம்.
கேட்கிறேன், கேட்கத்தான் போகிறேன். அரசே, இந்த குழந்தையின் உடம்பில் ஓடுவது உங்கள் உதிரம். இவள் நம்மள்கள். ஆனால் நானும் தாசி குலத்தில் பிறந்து தாசி குலத்தில் வளர்ந்து நானும் உயர் ரக பெண்ணை போல திருமணம் செய்து கொண்டு கணவனோடு எப்படியெல்லாமோ வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் எதுவுமே நடக்கவில்லை. இந்த நிலைமை நம்மகளுக்கும் ஏற்படக்கூடாது, ஏற்படக்கூடாது. அதனால்தான் இவளை உங்களிடம் ஒப்படைக்கப் போகிறேன். நம் குழந்தையை நல்லபடியாக வளர்த்து பாராட்டி சீராட்டி உயர்வுள்ள பெண்ணாக வளர்ந்து அவளுக்கு ஆயர் கலைகள் அனைத்தும் கற்றுக் கொடுத்து நல்ல விதமாக வளர்த்து ஆளாக்குங்கள். அதுவே எனக்கு போதும்.
அவ்வளவுதானா? நம் உறவின் மீது ஆணையிட்டுக் கூறுகிறேன். இன்று முதல் இந்த குழந்தை உயர்குலப் பெண்ணாக வளர்க்கப்படுவாள். இது சத்தியம் ஊர்மிளா, இது சத்தியம்.
அது போதும், அது போதும். இனி நான் நிம்மதியாக போவேன். வருகிறேன். இல்லை, போகிறேன். மகளே, மகளே, உன்னை விட்டு நான் பிரியும் காலம் வந்து விட்டது. உனக்கு விவரம் தெரியும் பொழுது உன் அம்மா யார் என்று கேட்டார். வேண்டாம், வேண்டாம், என்னை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டாம். வருகிறேன். எங்கிருந்தால் என் ஆன்மா உன்னை வாழ்த்தும், உன்னை வாழ்த்தும், உன்னை வாழ்த்தும்.